நான்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர்கள், நீதியரசர்கள், விஞ்ஞானிகள் என கூட்டாக சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். நேரலை காட்சிகள்.
முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
நான்கு
அதனால இந்த இந்திய நாட்டினுடைய அடிப்படையான உரிமைகளுக்கு ஆபத்து வந்திருக்கிறது.
கையை காட்டுங்க, அப்பதான் நிறுத்துவாங்க. இல்லைன்னா நிறுத்துவாங்க.
அது அந்த கருத்து சுதந்திரம், கல்வி சுதந்திரம். அந்த கல்வியினுடைய அவங்க ஏற்கனவே இதெல்லாம் சொல்லப்பட்டது. எப்படி இந்த கல்வி நிறுவனங்களுக்கு சுதந்திரம் இருந்தால்தான் அந்த கல்விங்கிறதும் அறிவுங்கிறதும் அந்த மனித சமுதாயத்தினுடைய வளர்ச்சியும் நடக்க முடியும். அதனுடைய குரல் வளையை நசுக்குவது என்பது இல்லை எதிர்காலத்தையே நாசப்படுத்துவதற்கு தான்.
இல்லை இல்லை இல்லை, இருக்கட்டும். நடுவில் வரணும், அப்போ தான் கேட்கும்.
அதனால் குறிப்பாக எங்களுடைய
நின்னே பேசக்கூடாது.
சார்,
ஆதங்கம் அந்த கல்வித்துறையில் இருக்கிறது. ஆனால் அது மட்டும் அல்ல.
அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாதுன்னு மறைமுகமா சொல்ல வரீங்க. எந்த கூட்டணி வந்தா உங்களோட கோரிக்கைகளை நிறைவேறும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கிறத ஏற்கனவே நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கோம்.
இல்ல சார்,
இந்த கூட்டணி வரக்கூடாது,
நம்ம
அது நீங்க
அது மட்டும்
யாருக்கு ஓட்டு போடுவதுன்னு
தெளிவுபடுத்தினீங்கன்னா கரெக்டா இருக்கும். பாஜக அதிமுக வரக்கூடாது. அப்போ எந்த கட்சி வந்தா உங்களோட, அதாவது மக்களை விட்டுருங்க, உங்களுடைய கூட்டணியை உங்களுடைய கோரிக்கை எப்ப நிறைவேறும் சார்?
இல்லை சார், அதான் நாங்கள் சொல்கிறோம், திருப்பி திருப்பி கேட்குறீங்க.
இல்லை சார்,
அதாவது யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு சொல்கிறது அல்ல, யாருக்கு ஓட்டு போட்டால் ஆபத்து அப்படின்னு மக்கள் மத்தியில் சொல்வது தான் எங்களுடைய நோக்கம்.
அவ்வளோதான். அது நீங்கள் தான் முடிவு எடுக்கணும்.
சார், இது வந்து அந்த கட்சிக்கே ஒரு ஆதரவா போயிடாதா? நீங்க இப்ப மாற்று மக்களுக்கு சொன்னாதானே அவங்களுக்கு தெரியும். நீங்க வெறும் அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? அல்லது அது அவங்களுக்கு தானே ஆதரவா போகும்.
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள்.
இல்ல, எங்களுடைய அப்பீல் அதை சொல்லியிருக்கோம்.
தேசிய அளவுல ரெண்டு கூட்டணி சார், ஒண்ணு பாஜக, இன்னொன்னு காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ரொம்ப வந்து விறுவிறுப்பா இருக்கு.
ஜனநாயகத்தை காப்பாற்றணும். இருக்கட்டும். நீங்கள் அப்படி ஒரு கருத்தை நீங்களா உருவாக்காதீங்க.
அப்ப யாருக்கு கூட இப்ப பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப இவங்க யாருக்கு காங்கிரஸுக்கு போடணுமா? அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க சார்.
நீங்கள் அப்படி உருவாக்க வேண்டிய அந்த கருத்தை உருவாக்க வேண்டாம். ஏன்னா மாறி மாறி வர்றவங்கள்ட்ட நல்லது.
சார், இப்ப தேர்தல் நேரத்துல இந்த பிரஸ் மீட் வைக்கிறதுக்கான நோக்கம் இப்படியா தானே இந்த மக்களுக்கு தோணும். அதுக்கு நீங்க தெளிவா சொல்லிடலாமே சார்.
நீங்கள் கேள்வியோடு நிறுத்திக்கிடுங்க, உங்கள் கருத்தை அப்படி வச்சுக்கிடுங்க. மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டாம். நாங்கள் கூட்டம் அமைச்சிருக்கோம், நீங்களும் ஒரு கூட்டம் போடுங்க. நான் அதான் சொல்ல வரேன். நாங்கள்லாம் கூட்டம் எத்தனை பேர்லாம் கேட்குறீங்களோ, எண்ணிக்கையை பார்க்காதீர்கள், எண்ணத்தை பாருங்கள். முதல்ல அண்ணா சொல்லுவது எண்ணிக்கையை விட எண்ணத்தை பாருங்கள், என்ன எண்ணங்கிறத பாருங்கள் ஒன்று. அடுத்தது, எல்லாரும் நீங்கள் போடுறீங்களா அவங்க போடுறீங்களா கேட்குறாங்க. பத்திரிகையாளர்கள் எல்லாருடைய உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். கொலை அளவுக்கு போயிருக்கிறது. நீங்கள் ஏன் சேர்ந்து இதோடு ஒரு அறிக்கை விடக்கூடாது என்று நான் கேட்கிறேன். ஒன்று.